அட, இவ்வளோ நேரம் நம்ம பக்கத்துல இருந்தா அங்க போயிட்டா? டே கார்த்தி, கனவுலயே குடும்பம் நடத்திடுவா போல இருக்கு. கனவு காண்றதை நிறுத்துடா நிறுத்துடா.
என்ன பிள்ளைகளா, எங்க வெளியில கிளம்பிருக்கீங்க போல இருக்கே? அது ஒன்றும் இல்லம்மா அமிர்தா, கோலு ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லம்மா, அதான் இன்னைக்கு மொதல் நாள் கோலு. அதான் சரி நான் போய் சாமி கும்பிட்டு வரோம்மா அப்படின்னாலுங்க. சரி போயிட்டு வாங்க அப்படின்னம்மா. இப்பதான் இந்த நானும் எல்லாம் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு உட்காந்து நீங்களும் இந்த வந்துட்டீங்க. ஓ ஆமா இங்க கொலு ஸ்டார்ட் ஆயிடுச்சுல. நான் கூட கோவிலுக்கு போகணும், நேரம் தான் கிடைக்க மாட்டேங்குது. சரிங்கக்கா, நாளைக்கு போல போகும்போது கூப்பிடுங்க, நானும் வரேன். கண்டிப்பா கூப்பிடுறேன் அமிர்தா, வந்துரு, போயிட்டு வந்துருவோம். ஆ சரிங்கக்கா. என்னத்தே? சொல்லு நிம்மி. இல்ல இந்த பக்கம் ஆளே காணுமே நீங்க ரொம்ப நாளா, என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிம்மி, கொஞ்சம் வேலைகள் அதிகமா இருந்தது, அதான் இந்த பக்கம் வர முடியல. அதான் உன்னையும் அனன்யாவும் பார்க்கவும் முடியல. சரி இன்னைக்கு அனன்யாவுக்கும் உனக்கும் ஒரு சர்ப்ரைஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாத்துக்க. அப்படியா தே? ஆமா ஆமா. என்ன அனன்யா வாயை திறந்து பேச மாட்ற, என்ன எங்கேயோ பாத்துட்டு இருக்க மாதிரி இருக்கே? அது ஒண்ணும் இல்ல அத்தே.
ஏய் அண்ணி அண்ணி கூப்பிடு, அண்ணி கூப்பிடு.
பயமா இருக்குங்க, எப்படி கூப்பிடுறது?
நான் சொல்றேன்ல, நீ கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
சரி. அக்கா, சாந்தி அக்கா. வாமா சுமதி, வாமா அனிதா, உள்ள வாங்க உள்ள வாங்க. என்னங்கக்கா வீடே ஒரே களை கட்டி கிடக்கு போல இருக்கே, நாங்க ரெண்டு பேர் தான் மிஸ்ஸிங்கா? என்ன சுமதி அக்கா? சொல்லுமா அமிர்தா. என்ன நாலஞ்சு நாளா நம்ம வீட்டு பக்கமே ஆளை காணோம். அன்னைக்கு வந்து சுஜியை பார்த்துட்டு போனது, அதுக்கப்புறம் ஆளே காணுமே. என்ன பிஸி ஆயிட்டீங்களா மேடம்? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கக்கா, மாமியாருக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, சரி அதனால அவங்கள பார்த்துக்கணும் இல்லையா. நான் வெளியில வர நேரம் அவங்களுக்கு எதனா ஒன்று கிடக்க ஒன்றுன்னா நம்ம எப்படிங்கக்கோ, அதனால தான்க்கா நான் வீட்டில் இருந்துட்டேன். இங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த கார்த்தி தம்பி மட்டும் எங்கேயோ பார்த்துக்கின்னு இருக்காரே, எங்கதான் பார்க்கறாரு? என்னையே பார்த்துட்டு இருக்காதீங்க, யாராவது பார்க்க போறாங்க.
யார் பார்த்தாலும் பரவாயில்லடி பொண்டாட்டி, நான் உன்னை மட்டும்தான் பார்ப்பேன்.
சொன்னா கேளுங்க, பயமா இருக்கு, அம்மாவோ இல்ல யாராவது பார்க்க போறாங்க.
அப்படியாவது பார்த்து நம்ம விஷயம் தெரிஞ்சா சந்தோஷம் தாண்டி பொண்டாட்டி. ரைட்டு. மாப்பிள்ளை இவ்வளோ நேரம் கண்ணால பேசுனது போய் இப்போ அஸ்கி வாய்ஸ்ல பேச ஆரம்பிச்சிட்டான். என்ன நடக்க போகுதோ பாப்போம்.
சுஜி எப்படிக்கா இருக்கிறா? நல்லா இருக்காமா. அந்த தீட்டெல்லாம் கழிச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன, குலதெய்வம் கோயிலுக்கு தான் போயிட்டு வரணும். அதாவது சாந்தி அக்கா வராங்களா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு வந்தேம்மா. சுமதி அக்கா, நானும் என் பொண்ணும் கண்டிப்பா வருவோம்க்கா, விட்டுட்டு போயிடாதீங்கக்கா. என்ன இழுவ சொல்லுடி நட்டாச்சி. இல்ல இப்ப சுமதி அக்கா கிட்ட கெஞ்சி கேக்குற, மிரட்டி சொல்றியா? ஏன்னா ரெண்டு டோன்ல பேசுறியே. எதையாவது கோத்து விட்டுட்டு போயிடாதடி நட்டாச்சி, நான் சுமதி அக்கா கிட்ட பேசிக்கிறேன். சரி சரி, நீ பேசிக்கோ. ம் சரிங்கக்கா. அக்கா, இந்த இது எடுத்து கொடுங்கக்கா, பிள்ளைங்க கிட்ட பைய எடுத்து கொடுங்க. என்ன அமிர்தா, என்ன ஏதோ விசேஷமா? என்னங்கக்கா ஆளாளுக்கு விசேஷமா விசேஷமான்னு கேக்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கோ. நான் சும்மா சாந்தி அக்காவை பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கு துணி எடுத்துட்டு வந்தேங்கக்கோ. சுஜிக்கு கூட ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன். நாளைக்கு தான் உங்கள் வீட்டுக்கு வரலாம்னு நினச்சேன். சரி, இன்னைக்கு அனன்யாவுக்கும் நிம்மிக்கும் கொடுத்துருவோம், நாளைக்கு அங்கே வருவோம்னு நினச்சேன்க்கோ. அதுக்காக தான் சாந்தி அக்கா வீட்டுக்கு வந்தேன். ஐயோ, தப்பா நினைக்காத அமிர்தா. நீயும் உங்க வீட்டுக்காரன் ஒன்ன போல வந்திருக்கீங்க. போதா குறைக்கு இதை கார்த்திக் தம்பி வேற வந்திருக்காப்ல. சரி, அதான் ஏதோ விசேஷம் சொல்ல வந்திருக்கீங்க போல இருக்குன்னு நான் நினைச்சிட்டேன் அமிர்தா. வேற ஒன்றும் இல்லம்மா. சரிங்கக்கா சரிங்கக்கா, நான் ஏங்கக்கா தப்பா நினைக்க போறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கோ, பார்க்கலாம். ஓ, அனன்யாவுக்கும் நிம்மிக்கும் ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கியா? என்ன ட்ரெஸ்மா எடுத்தேன்? புடவை தான்க்கா எடுத்தேன். தீபாவளிக்கு கட்டிப்பாளுங்கல்ல, அதனால புடவை எடுத்தேன்க்கோ. ஆ சரிம்மா, சரி குடுமா. இந்தம்மா அனன்யா, வாங்கிக்க. இது உனக்கு. நிம்மி உனக்கு பேக்ல இருக்கு, அது நீ எடுத்துக்க, சரியா? ஆ சரிங்க.
அண்ணி அண்ணி கூப்பிடுடி.
வாங்கிக்க அனன்யா. இனிமே நீ என்னை அத்தைலாம் கூப்பிடாத, அண்ணின்னு கூப்பிடு. என்னம்மா அமிர்தா சொல்ற? எதுக்குமா அண்ணின்லாம் கூப்பிட சொல்ற? எக்கோ, இதுக்கு எதுக்குங்கோ அதிர்ச்சி ஆவறீங்க? இப்ப கௌதம அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறாளுங்க இவளுங்க. நான் அத்தையா, அவர் அண்ணன், நான் அத்தையாக்கா, அதனாலதான் அண்ணின்னு கூப்பிட சொன்னேங்கோ. இதுக்கு ஏன் இப்படி அதிர்ச்சி ஆனீங்கன்னு எனக்கு தெரியலையே. ம் thanks அண்ணி. ஆ சரிம்மா அனன்யா. ஓகேவா?
சூப்பர். இனிமே இப்படிதான் கூப்பிடணும் பொண்டாட்டி, புரியுதா?
ம் புரிஞ்சுது. ரைட், இங்க ட்ராக் தனியா ஓடுது போல இருக்கே. நான் இவ்வளோ நேரம் கவனிக்காம இருந்திருக்கிறேனே. என்னம்மா உங்க லவ்வுக்கு இப்ப அமிர்தாவும் அமிர்தா அண்ணியும் தூதா? கம்முன்னு இருடி அக்கா, அம்மா காதுல எதுனா விழ போகுது. ஆமாண்டி, நான் பேசுறது தான் அம்மா காதுல விழும். அதுதான் இப்ப மேடம்க்கு பயம். ரெண்டு பேரும் கண்ண கண்ண தின்னுக்கிறீங்களே, அது அம்மா பார்க்க மாட்டாங்க. அதுல உங்களுக்கு பயம் இல்ல. ஏண்டி அக்கா, ஏற்கனவே பயத்துல தாண்டி இருக்கேன். அமைதியா இருடி அக்கா. இங்க நடத்துங்க நடத்துங்க நடத்துங்க. அப்படியாம்மா அமிர்தா, நான் என்னமோ ஏதோன்னு கொஞ்ச நேரத்துல அதிர்ச்சி ஆயிட்டேம்மா. சரி சரிம்மா, கரெக்டு தான் நீ சொல்றதும். கௌதம் தம்பி அண்ணான்னு கூப்பிடறாப்லன்னா அப்போ உன்னை அண்ணின்னு தான் கூப்பிடணும். அதுவும் கரெக்டு தான். நான் இவ்வளோ நாள் ஒரு மரமண்டச்சியா இருந்திருக்கேன் அவளுகளுக்கு சொல்லி கொடுக்காம. ம் ஆமாங்கா, நான் சொன்னது அப்ப கரெக்டுன்னு உங்களுக்கே புரிஞ்சிச்சிங்களா? ம் ஆமாம்மா ஆமாம்மா. சரி இருங்கம்மா, வந்தவங்கள அப்படியே உட்கார வச்சு பேசிட்டு இருக்கேன். இருங்க, நான் போய் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். ம் அதை செய்யுங்கக்கா. முதல்ல பேசி பேசி தொண்டை காஞ்சி போச்சுங்கோ. போய் முதல்ல சீக்கிரம் ஓடி போய் ஒரு காஃபியை போட்டு எடுத்துட்டு வாங்க. சாந்தி அக்கா. சொல்லுமா வனிதா. எனக்கு 2-3 காப்பியா சேர்த்து எடுத்துன்னு வந்துடுங்கக்கோ. என்ன இழுவ, ஒன்னத்தை குடிச்சிட்டு ரெண்டுத்தை வெளில எதுவுமே வித்துலான்னு பாக்குறியா? குடிக்க தாண்டி நட்டாச்சி கேட்டேன்.
அத்தை, எனக்கு காஃபி டீ எல்லாம் வேண்டாம், தண்ணி மட்டும் எடுத்துட்டு வாங்க.
அத்தையா? தண்ணியும் எடுத்துட்டு வரேன் தம்பி, காஃபியும் குடி கொஞ்சம். நேத்தும் வந்து பெருசாவே சாப்பிடவே இல்லை, அப்படியே போயிட்டேன். இரு இரு, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன், தண்ணி எடுத்துட்டு வரேன், சரியா?
ம் சரிங்க அத்தை.
என்ன நடக்குது இங்க? அமிர்தா என்னடானா என்ன அண்ணின்னு கூப்பிடுமான்னு சொல்றா. இந்த கார்த்தி தம்பி என்னடானா சாந்தி அக்காவை அத்தைன்னு சொல்றாப்ல. ஆனா வந்ததுல இருந்து கார்த்தி தம்பி பார்வையும் வேற சரியில்லை. அனன்யாவையோ இல்ல நிம்மியோ யாரை பாக்குறாருன்னு தெரியல. சரி, அவர் சும்மா தான் பாக்குறாருன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் இருக்குமோ என்னமோ தோணுதே நமக்கு. சரி, இது இழுவக்கிட்ட கேட்டு பார்க்கலாமா? ஆ வேணாம் வேணாம், இவ இதையே பெருசா ஊதி ஊர் ஃபுல்லா போய் டமாட்டோ அடிச்சிட்டு வந்துருவா. நம்மளே பொறுமையா போகட்டும், அமிர்தா கிட்டே கேட்போம்.
சாரி கட்டி காட்டுடி பொண்டாட்டி.
இப்பவா? ஆஹா, வேணாம் வேணாம், அம்மா இப்ப கட்டுனா திட்டுவாங்க.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்கடி, அத்தை கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போய் கட்டிட்டு வாடி.
சரி வெயிட் பண்ணுங்க, எப்படின்னு பாக்குறேன்.
பார்க்கறெல்லாம் இல்லை, கட்டிக்கிட்டு வா.
என்ன கார்த்திக், என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைங்கக்கா, சும்மா அப்படியே பார்த்துட்டு இருந்தேங்க்கா.
ம் சரி சரிடா.
அக்கா, சாரி கட்டிட்டு வர சொல்லுங்க.
என்னடா சொல்ற, ஒன்றும் புரியல.
என்ன மச்சான், என்ன என்ன விஷயம்? அக்கா, சாரி கட்டி காட்ட சொல்லுங்க ப்ளீஸ் அக்கா.
ஓ, சாரி கட்டி காட்ட சொல்லணுமா? டேய், ம் இன்னைக்கு எனக்கு ஆப்பு நீ வாங்கி வைக்காம விட மாட்டேன்னு நினைக்கிறேன். சரி சரி, வெயிட் பண்ணு, சாந்தி அக்கா வரட்டும், வந்தோடனே பேசி பார்க்கறேன்.
ரொம்ப thanks அக்கா, என் செல்ல அக்கா.
ஏன் சாந்தி அக்கா? சொல்லுமா அமிர்தா. இழுவதான் 2 கப்பு 3 கப்பு காஃபி வேணும்னு கேட்குறானா, நீங்களும் கொடுக்குறீங்க பாருங்க, அதான்க்கா ஹைலைட்டு. அவ வாய் திறந்து கேட்கறாளம்மா, அப்ப கொடுக்கணும்ல. ஏண்டி நெட்டாச்சி? ம் சொல்லி இழுவ, உனக்கு ரொம்ப தாண்டி திமிரு இருக்கு.
எனக்கு சாந்தி அக்கா தராங்க, அதுல உனக்கு என்னடி பிரச்சனை இருக்கு? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையம்மா, நீ குடி. குடிச்சிட்டு இன்னும் பத்தலன்னா இன்னும் 4 கப்பு கேளு, சாந்தி அக்கா போட்டு வந்து தருவாங்க. கார்த்தி, நீ ஏன்பா கையிலே வச்சிட்டு இருக்க? குடிப்பா காஃபி.
ஆ, இதோ குடிக்கிறேன் அத்தை. அக்கா வந்துட்டாங்கல்ல, சொல்லுங்கக்கா.
இருடா இருடா, என்னை இன்னைக்கே பாடையில ஏத்திருவ போல இருக்கு, வெயிட் பண்ணுடா சொல்றேன். சாந்தி அக்கா. சொல்லுமா அமிர்தா, வேற எதுனா வேணுமாம்மா? எடுத்துட்டு வருவாமா? ஐயோ அக்கா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அக்கா. இந்த புடவைங்களை கொஞ்சம் 2 பேரும் கட்டின்னு வர சொல்லுங்களேன், நான் பார்த்துட்டு போறேனே அக்கா. எப்படி இருக்கு என்ன இருக்கு, நான் கலர் செலெக்ஷன் பண்ணதெல்லாம் நல்லா இருக்கா இல்லையான்ட்டு ஒரு எட்டு கட்டின்னு வர சொல்லுங்களேன் 2 பேரையும். இல்லம்மா அமிர்தா, அவளுக்கு கட்டாவ தெரியுமான்னு தெரியலையம்மா. இந்த இரு நான் கேட்கறேன் முதல்ல. எம்மா எனக்கு கட்ட தெரியுமோ? நான் கட்டிட்டு வந்துடுறேன். சரிடி அப்ப போ, அது அமிர்தா தான் சொல்றாள்ல, கட்டிட்டு வந்து காட்டு போ அவளுக்கு. அனன்யா, உனக்கு கட்ட தெரியுமாம்மா? தெரிஞ்சா நீனும் போய் கட்டிட்டு வந்து காட்டம்மா அமிர்தாக்கு. அது வந்து நீ வாயம்மா.
ஓ, அப்போ என் பொண்டாட்டிக்கு புடவை கட்ட தெரியாது. ஓய் பொண்டாட்டி, நான் வரவா?
அவ தெரிஞ்சு வச்சிருக்கதெல்லாம் இவ தெரிஞ்சே வச்சிருக்க மாட்டா. இவளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆள் கூட இருக்கணும். சரி வாடி வா. ஏம்மா கத்தி மானத்தை வாங்குற, கத்தாம வாம்மா. சரி சரிம்மா, அம்மா நான் கத்தல, வா நான் முன்னாடி போறேன், நீ வா. ஏண்டா கார்த்திக் நீ அங்க நின்னுட்டு இருக்க, நீ வந்து இங்க வந்து உட்காரேன்டா.
ஆ, இந்தோ வரேன்க்கா, வந்துடுறேன்.
சுமதி அக்கா, வனிதா உட்கார வேண்டியதுதானே, நீங்க ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? இருக்கட்டும் அமிர்தா, பரவாயில்ல. எனக்கு காலு வலிக்குது, நான் போய் உட்கார போறேன்.
ஓய் பொண்டாட்டி, நான் வரவா?
எதுக்கு வரீங்க? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இங்க இருங்க.
இல்லை பொண்டாட்டி, உனக்கு தான் புடவை கட்ட தெரியாதுல்ல, அதான் மாமா வந்து கட்டி விடவா? மாமா நல்லாவே கட்டுவேன்.
உங்களுக்கு ரொம்ப கொழுப்பு கூடி போச்சுன்னு நினைக்கிறேன். சரி போங்க, என் பக்கத்துல நிக்காதீங்க, எல்லாம் பார்க்க போறாங்க. ஐயோ, நீங்க இன்னைக்கு என்னை கோத்து விட்டு போகாம விட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் நடக்க மாட்டேங்குது. ஏதாவது நடக்கும் தான் பார்க்குறேன், நடக்க மாட்டேங்குதே.
நான் இங்கேயே நின்றுட்டு இருந்தா நீங்க இப்படிதான் வாய் அடிச்சிட்டு இருப்பீங்க. நான் போறேன்.
ஏ பொண்ட ஓடிட்டாயா? சரி சரி, சீக்கிரம் வாடி பார்க்கணும்.
இங்க நடக்கிறதெல்லாம் ஏதோ நமக்கு சந்தேகத்தை வர வைக்குதே. கார்த்தி தம்பி என்ன பேசினாப்ல இப்ப அனன்யா கிட்ட? ஆனா இது அமிர்தாவும் கண்டுக்கல, கௌதம் தம்பியும் கண்டுக்கல.
இந்த இழுவ தின்ற நினப்புல இருக்கு, அதனால அது பார்க்கலன்னு எடுத்துக்கலாம். என்ன நடக்குதுங்க? ஐயோ, எனக்கு மண்டை வடிச்சிடும் போல இருக்கே. நான் எப்படியாவது இதை அமிர்தா கிட்ட கேட்டே ஆகணும். கௌதம், காத்தே வரல கௌதம். வாங்க, நம்ம அப்படி வேணா கொஞ்ச நேரம் வெளியில இல்லை பின்னாடி பக்கமாவது போய் நிக்கலாம், வரீங்களா?
ம், வா அமிர்தா, வா, அப்படி போவோம்.
சுமதி அக்கா, இழுவ வரீங்களா? அப்படி பின்னாடி பக்கம்னா இல்லைன்னா அப்படியே எங்கன்னா காத்தோட்டமா போய் நிற்க போறோம். இங்க ஒரே அடசலா இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. ம், வா அமிர்தா, போலாம். நானும் வரேன் நட்டாச்சி.
ம், யாரும் இங்க இல்லை. இந்த நேரம் பார்த்து நம்ம பொண்டாட்டி வந்தா நல்லா இருக்கும். வருவாளா? வந்துரு பொண்டாட்டி சீக்கிரம். ம், ஏன் பொண்டாட்டியா இது? என்னடி இது?
சேலையில வீடு கட்டவா, சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா, திங்கள் அடிக்க, மூக்குத்தியின் மின்னல். கார்த்தி, கார்த்தி தம்பி.
ஆ ஆ சொல்லுங்க அத்தை.
என்னப்பா, நான் எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன் நானு. ஐயோ கடவுளை, எங்க தான் சிந்தனையில இருக்கியோ நீனு. எங்கப்பா மத்தவங்களும் ஆளை காணோம்?
ஆ, அவங்களும் இது காத்து வரல, கொஞ்சம் புழுக்கமா இருக்குன்ட்டு பின்னாடி பக்கம் போயிருக்காங்க அத்தை.
ம், என்ன கட்டி கூட்டிட்டு வர சொல்லிட்டு இவளுக்கு பின்னாடி பக்கம் போயிட்டாளுங்களா? சரி மகனியா, நீங்க நின்னுக்க, நான் போயிட்டு அமிர்தாவையும் மத்தவங்களையும் கூட்டிட்டு வரேன். அப்படியே அவ நிம்மியும் வந்துட்டானா ஒரு குரல் கொடு. ஆ சரிங்கம்மா. இவ இன்னும் எவ்வளோ நேரம் கட்டுவான்னு தெரியல. நான் கட்டி விடுறேன்டினாலும் கேட்க மாட்டேங்கிறா. இவளுக்கு பின்னாடி இவளை இட்டுட்டு போனேன், நானே இதை கட்டி விட்டு இட்டுன்னு வந்துட்டேன். இன்னும் இவளை ஆளை காணோம். இப்போ எதுக்கு பக்கத்துல வரீங்க? தள்ளி போங்க.
ம், பொண்டாட்டி சத்தியமா போக மாட்டேன். என் மனசே என் கையில இல்லை தெரியுமா? நீ தான் ஆடி இது. வா, இவ்வளோ அழகா இருக்க. புடவை கட்டினதுனால என் பொண்டாட்டி அழகா, இல்லை என் பொண்டாட்டினால இந்த புடவை அழகான்னு தெரியலடி. அப்படி இருக்க.
ம், சரி சரி, கொஞ்சம் இதெல்லாம் போதும், நடந்து போங்க. அம்மா அண்ணி எல்லாம் வர போறாங்க.
ம், யார் வந்தாலும் சரி, நான் என் பொண்டாட்டி விட்டு தூரம்லாம் போக மாட்டேன். என் பொண்டாட்டி பக்கத்துல தான் இருக்க போறேன். யார் வந்தாலும் பார்த்துக்கலாம்.
ம், உங்களுக்கு ரொம்ப தான். உங்களுக்கு என்ன, நீங்க கம்முன்னு போயிடுவீங்க உங்க வீட்டுக்கு. அப்புறம் எங்க அம்மா கிட்ட திட்டும் உதையும் நான் தான் வாங்கணும்.
என் மாமியார் என் பொண்டாட்டி மேலலாம் கை வைக்க மாட்டாங்க. அப்படியே வச்சாலும் நான் வைக்க விட மாட்டேன். போதுமாடி பொண்டாட்டி?
ம், இப்பெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை பொண்டாட்டி பொண்டாட்டி வருது, என்ன?
ம், என்ன சொல்ல, சொல்லதான் வாயில்ல. சரி பார்த்துப்போம். இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும்ல, வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கடா கார்த்தி.
ம், ஆனா நல்லா பேசுறீங்க நீங்க.
ம், என்னடி பண்ண முடியும்? இப்போதைக்கு பேச மாட்டேன் தானே முடியும். ம், பார்த்துக்கலாம். ம், ஆனால் பொண்டாட்டி என்ன சொல்றதுன்னு தெரியலடி. என் மனசு இப்போ என் கையிலே இல்லடி.
தாவணி நழுவினார் இதயமும் நழுவுதே.
அசந்ததும் உன்விழி அழகினை திருடுதே.
ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதே நம்மா.
ஆ, என்ன நடக்குதுங்க? அனன்யா.